Hi friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நான்வெஜ் சுவையவே மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான சோயா சங்க்ஸ் வச்சு ஒரு பெப்பர் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் இல்லாத டைமில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வேறு லெவல் டேஸ்ட்டு. அதே சமயம் எல்லா விதமான ரைஸ்க்கும் வந்து இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், இதுலேயே கூட நீங்கள் ரைஸ் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டான ஒரு சூப்பரான soya chunks pepper fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு பெரிய பெரிய சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நாம் லைட்டாக வந்து ஊற வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கொதி வந்த தண்ணியில் நல்லா சூடான ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த தண்ணியில் இந்த சோயா சங்க்ஸை போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறமா நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதை எடுத்து அப்படியே நார்மல் வாட்டரில் போட்டுருங்க. நார்மல் வாட்டரில் போட்ட உடனேவே இது போல் எடுத்து பிழிஞ்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி மொத்தம் வந்துடும். நம்ம சோயா சங்க்ஸும் நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ இதை நீங்கள் ஒரு பவுலில் தனியாக எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக இதுக்கு நாம் ஒரு பவுடர் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய், வரமிளகாய் ஒரு 8, சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிவிட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பவுடராக தேவையில்லை. நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து எடுங்க. தீயக்கூடாது, தீஞ்சிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ சரியான பக்குவத்தில் இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் நல்லா ஆற வச்சுட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அதை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணது சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இப்போ இந்த பவுட்ரை நான் இந்த போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதில் வெங்காயம் தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும், அது இருக்கிறதே தெரியக்கூடாது. அதனால் அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வந்து தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம் இது நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்சுருந்த அந்த சோயா சங்க்ஸை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா சேர்த்தாச்சு. இந்த வெங்காயம் தக்காளி இதோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து அதோட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பவுடரை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நாம் ஆல்ரெடி எடுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடரை இதில் சேர்த்துடலாம். இது வந்து ஒரு 100 கிராமுக்கு உண்டான பவுடர் இது. இதை நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வறுத்து அரைச்சி ஒரு டப்பாவில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செய்கிறீங்களோ அதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து மீல் மேக்கருக்கு மட்டும் கிடையாது, அதாவது இந்த சோயா சங்க்ஸ்க்கு மட்டும் இல்லை, நீங்கள் சிக்கன், மட்டன், உருளைக்கிழங்கு இதுக்கெலாம் கூட நீங்கள் இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப தேவையில்லை. இது வேகணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி நம்ம வேக வச்சாச்சு. இந்த மசாலா பொருட்கள்லாம் லைட்டாக அந்த பச்சை வாசனை போகணும், அதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து இதை போல் பெரட்டி விடுங்க. இப்போ நாம் இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அந்த பச்சை வாசனைலாம் போய் அந்த கிரேவியெல்லாம் இது நல்லா இழுத்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்மளுடைய soya chunks pepper fry சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம வாசனையாக இருக்கும் இது செய்யும்போதே. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா வரமிளகாய் தான் நம்ம சேர்த்துருக்கோம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கு அப்படியே சிக்கன் மட்டன் டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா இதெல்லாம் வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்காதனால உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு சூப்பரான soya chunks pepper fry ready. இதை நீங்கள் இப்போ சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நான்வெஜ் இல்லாத டைமில் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது போல் நிறைய டிஷ்ஷஸ் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. நான் ப்ளேலிஸ்ட் தரேன், செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சிம்பிளான மெத்தடில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்கிறது தான். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Viji.